ரெண்டு பொண்டாட்டி தான். என்ன பண்ண போறீங்க அப்புறம்? உள்ள தூக்கி போறீங்களா? உள்ள தூக்கி போறீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்க முடிவு பண்ண இவங்க வேணுமா இவங்க வேணுமா, யாரோ ஒருத்தர் தான். உங்களுக்கு
ரெண்டு பேருமே எனக்கு வேண்டாம் மேடம்.
மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது. அவன் எப்படி உட்காந்து ரசின்னு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான்.
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்?
ஆக்சிடென்ட் ஆகிக்குதுமா.
இது ஆக்சிடென்ட் மேடம்.
பொண்ணு புள்ள இருக்கிறது இந்த பொண்ணோட.
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
என்னது?
காப்பாற்ற வேண்டியதுதான்.
செஞ்சது தப்புன்னு நான் திட்டுவேன்.
நான் தப்பு தான் செஞ்ச தப்பு தான்.
பெண்களையே அவமானப்படுத்துறீங்க.
பெண்களை எந்த
எப்படி காப்பாத்தினா, எப்படி செஞ்ச, எப்படி போன, இவனுக்கு எப்படி சோறு ஊட்டினா, இவனை கஞ்சி கரைச்சி மிக்சில ஊத்து நெஞ்சில ஊத்துனா. நானு சாத்துக்குடி கோயம்பேட்டுல இருந்து வாங்கிட்டு போய் அதை மிக்சில அடிச்சு ஊத்துன அவனுக்கு என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தின அவனை.
யாருமே வேண்டாம், யாருமே வேண்டாம் மேடம், கிளம்புறோம்.
நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு அண்டை புழுவு, நீயும் ஒரு அண்டை புழு.
புழுவும் கிடையாது, குண்ட புழுவும் கிடையாது.
நான் ஒரே அடகொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஒரு பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட.